அன்புமணி ஆதரவாளர் கார்த்தி பேட்டி கொடுக்கும் போது அருளுக்கு வந்து நாங்க தக்க பாடம் புகட்டுவோம், வருகிற சட்டமன்ற தேர்தல் வருகிறது, நாங்க பாடம் புகட்டுவோம் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி சமாளிப்பீங்க?
நான் நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அவர் ஏதாவது படிக்க சொன்னால் நான் வேணா படிக்கிறேன்.
அன்புமணி ஆதரவாளர் சேலத்துல உங்க அச்சுறுத்தல் இருக்குதா, மிரட்டல் இருக்குதா? உண்மை அங்க என்ன நடக்குது சேலத்துல?
வணக்கம் மக்களே. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ், இன்னொரு பக்கம் தைலாபுரம் தோட்டத்திலிருந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக அறிக்கைகளையும் பத்திரிகையாளர் சந்திப்புகளையும் நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் சேலம் மாவட்ட எம்எல்ஏ, பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அருள் அவருமே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அவருடைய அதிருப்திகளையும் அவருடைய கருத்துக்களையும் தான் பதிவு பண்ணியிருந்தார். அதாவது அன்புமணி இந்த அளவுக்கு போயிருக்கக்கூடாது, உங்கள் காலை தொட்டு நான் வணங்குறேன், அன்புமணியுடைய காலை தொட்டு நான் கேட்குறேன், நீங்கள் திரும்பவும் ஐயா கூட சேர்ந்துருங்க, ஐயா தான் இந்த கட்சியுடைய அடிப்படை, ஐயாவை வச்சு தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியே வந்தது, ஐயா கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகள் இந்த கட்சியை வந்து வழிநடத்தி சென்றிருக்கார், அதற்காக பல்வேறு தியாகங்களை செய்திருக்கார். ஐயா செய்த தியாகமும் அன்புமணி செய்த தியாகத்தையும் வைத்து கம்பேர் பண்ணால் ஈடாகுமா அப்படிங்கிற அளவில் ஒரு ஆவேசமான பேட்டியை வந்து அவர் கொடுத்திருந்தார். இதை கேள்விப்பட்ட அன்புமணி தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, பன்னிரெண்டு மணி நேரத்தில் அருள் வந்து மன்னிப்பு கேட்கணும், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. ஆனால் அருள் வந்து நாங்கள் இதுக்கு வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க போகிறதில்லை அப்படின்னு சொல்லி அதை உதாசீனப்படுத்தி விட்டார். ஸோ இந்த நிலைமையில இன்னைக்கு முற்பகலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அதாவது பாமக எம்எல்ஏ அருளை வந்து கட்சியிலிருந்து விலக்குகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து சரியான முடிவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமகவிற்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. ஏனென்றால் அருள் வந்து சிட்டிங் எம்எல்ஏ, அந்த கட்சியின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு சிட்டிங் எம்எல்ஏ, அவரை வந்து கட்சியிலிருந்து தூக்குறேன், கட்சியோட அடிப்படை உறுப்பினர் இல்லை அப்படின்னு சொன்னால் அவருடைய எம்எல்ஏ பதவிக்கே மிகப்பெரிய சிக்கல் வந்துடும். ஸோ இதையெல்லாம் உணர்ந்து பார்த்து இதையெல்லாம் திங்க் பண்ணி அன்புமணி இந்த அறிவிப்பை வெளியிட்டாரா இல்லை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற விதத்தில், அதாவது நான் தான் கட்சியோட தலைவர் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் இந்த முடிவை எடுத்தாரா அப்படிங்கிறது தெரியலை. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடிய குடுமிப்பிடி சண்டைக்கு என்ன காரணம்? நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு மிகப்பெரிய குடுமிப்பிடி சண்டை, அதாவது ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, திருநெல்வேலி பக்கம்லாம் ஏ ஏட்டிக்கு போட்டி பண்ணாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் ஒன்று சொன்னால் நீ ஒன்று செய்யாதடா, பொறுத்து போங்கடா, சமாதானமாக போங்கடா அப்படின்னு சொல்லி நெல்லை மாவட்டத்தில் இந்த வழக்கு உண்டு. ஸோ அதே விஷயம்தான் இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க, அவர் வியாழக்கிழமை தோறும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவருடைய பனையூர் இல்லத்திலிருந்து தொடர்ச்சியாக அறிக்கைகளை வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வர்றார். ஸோ இப்படி இரண்டு பேருக்கும் தந்தை மகனுக்கும் இடையிலான அந்த மோதல் விரிசல்ங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிட்டு, மருத்துவர் ராமதாஸ் அவர்தான் அந்த கட்சியோடைய அஸ்திவாரம் வேர். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அவர் வந்து அரசியல் பணியாற்றிருக்கார். அதுவும் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்காக அரசியல் பண்ணியிருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியை வந்து நீங்கள் தமிழக அரசியல் காலத்தில் ஒதுக்கி விட்டு, அதுவும் குறிப்பாக தற்போது தேர்தல் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் தேர்தல் காலத்தில் முற்றிலும் ஒதுக்கி வைத்துவிட்டு நீங்கள் தமிழக அரசியலை பார்க்கவே முடியாது. ஏனென்றால் அந்த போராளி அப்படிங்கிற ஒரு பட்டம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுக்கு கடுமையாக பொருந்தும். அதுவும் குறிப்பாக அவர் அந்த வன்னியர் குல மக்களுக்கு வந்து பெற்று தந்த அந்த இடஒதுக்கீடு சதவீதம் வந்து மிகப்பெரிய ஒரு அளவு. ஸோ அதை பெற்று தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி அப்படின்னு சொன்னால் அந்த பட்டம் வந்து மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தான் பொருந்தும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடின உழைப்பாளி. அந்த காலங்களிலே அவர் வந்து மூணு ரூபாய்க்கு தான் வந்து ஊசி போடுவார். அவர் பேரே வந்து மூன்று ரூபா டாக்டர்னு தான் சொல்லுவாங்க. அந்த மூன்று ரூபா டாக்டர் வர்றாரா ஒம்பது மணிக்கு தான் அவர் அந்த பகுதிக்கு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. மிச்ச வேலைகள்லாம் முடிச்சு விட்டு ஸோ அவருக்கு பேரே மூன்று ரூபாய் டாக்டர். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு எளிமையான மனிதர். இன்னமும் அவரை பார்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சண்டையில் பலிகடாவாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்ட எம்எல்ஏ அருள் அவர்கள் தான். அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவாக ஒரு பிரிவினரும் மருத்துவர் ஐயா ராமதாஸுக்கு ஆதரவாக ஒரு பிரிவினரும் இருக்காங்க. ஸோ இதில் மருத்துவருக்கு ஆதரவாக அருள் மற்றும் பல்வேறு தரப்பினர் இருக்காங்க. அன்புமணி தரப்பில் பெரும்பாலான ஆதரவாளர்கள் இருக்காங்க. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. கட்சி அவர் பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு அறுபது சதவீதம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மொழி தான். பட் ஆனால் மருத்துவர் ராமதாஸ் இல்லாமல் அன்புமணி இல்லை. அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ இதில் மிக முக்கியமான விஷயமாக நான் பார்ப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் தான். மிகப்பெரிய அளவில் ஒரு ஈகோ கிளாஷு. மருத்துவர் வந்து என்ன பார்க்குறாருன்னா மாநில அளவில் கட்சியை வந்து பலப்படுத்தணும். மாநில அளவோட கட்சியுடைய விகிதாச்சாரம், கட்சியுடைய அந்த வாக்கு சதவீதம்லாம் மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கு. அதை நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் திமுக பக்கம் செல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறார். ஸோ அன்புமணி என்ன சொல்றாருன்னா பாஜக கூடவே நம்ம இருப்போம் அப்படிங்கிறாரு. ஆனால் பாஜக ஒரு மதவாத கட்சி அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் மருத்துவர் வந்து அதை நூற்றுக்கு நூறு சதவீதம் எதிர்க்கிறார். இதுதான் நிலைப்பாடு. ஸோ இதில் இவர் என்ன சொல்றார் அப்படின்னா இப்போ அவருடைய ஸ்டாண்டை வந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து மாற்றிக்கிட்டார். அதாவது எப்படி கருணாநிதி தன்னுடைய ஆயுசு வரைக்கும் அவர் தான் தலைவராக இருந்தாரோ அதே போல தான் இனிமே நான் தான் தலைவர், அன்புமணி செயல் தலைவர் தான். அதை ஏற்று அன்புமணி செயல்பட்டால் கட்சியில் இருக்கட்டும், இல்லை என்றால் கட்சியை விட்டு வெளியே செல்லட்டும். அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு கூட ராமதாஸ் தயாராகிவிட்டார் அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஏன் நான் இதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா சமீபத்தில் நம்ம சோர்ஸ்லேருந்து நம்ம எடுத்த தகவல்கள் என்னென்னா அன்புமணி வேண்டாம் ஒதுக்கிடுவோம், அவர் வந்து கட்சியே தான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ திமுகவை நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பக்கம் கனிமொழி இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஸ்டாலின் தலைவராக செல்வார், உதயநிதி இருந்து செயல்படுகிறார், இந்த பக்கம் கலாநிதி மாறன், ஒரு மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா அழகிரி, இப்படி பல்வேறு பேர் இருக்காங்க. என்னதான் அழகிரி பாலிடிக்ஸில் இருந்தாலும் அவர் சில விஷயங்களை கேட்டால் செய்து கொடுப்பார். ஸோ இந்த குடும்பத்தாரில் எல்லாருமே வச்சுருக்காங்க. ஸோ அதே போல் ஒரு செட்டப்பை கொண்டு வரணும், அமைப்பை கொண்டு வரணும் அப்படின்னா ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் ஐயா நினைக்கிறார். பட் ஆனால் அன்புமணி அதற்கு ஒத்துழைக்க மறுக்கிறார். நான் தான் எனது குடும்பத்தார, எனது மகள், எனது அப்படி தான் கொண்டு வரணும்னு அவர் நினைப்பதாக செய்திகள் வருது. ஸோ இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. என்னை பொறுத்த வரைக்கும் அன்புமணியோடைய அந்த பொதுக்குழுவில் அவர் மைக்கெல்லாம் போட்டு பேசிட்டு போனார் இல்லையா, அதே வந்து ஒரு இம்மெச்சூர்டு பிஹேவியர், ஒரு ஒரு பொறுப்பற்ற தன்மை அப்படின்னு தான் சொல்ல. அவர் மெச்சூரிட்டி ஆகலை, பொறுப்பு வரல அப்படின்னு தான் சொல்ல. ஒரு தலைவர் நீங்கள் உங்களை முன்னிறுத்த பார்க்குறீங்க. ஒரு நிறுவன தலைவர் ஒரு மீட்டிங்கை நடத்துகிறாரு. அவர் வந்து முகுந்தன் பரசுராமனை அன்புமணிக்கு உதவியாக நியமிக்கிறார். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன செய்யணும்? கூட்டம் முடிந்தவுடன் உங்கள் தந்தையார் தான் அவர்கிட்ட போய் பார்த்து, அப்பா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் அவர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் மேடையில் சொன்ன உடனே கமெண்ட், உடனே ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி, இவெல்லாம் வந்து நாலு மாதம் தாங்க ஆகுது, இவன் வந்து எனக்கு உதவி செய்ய போகிறானா, கடை நாலு மாதத்துக்கு முன்னாடிக்கு வந்தவனுக்கெல்லாம் பதவி கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு உடனடியாக ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் ஒரு கல்லூரி மாணவனை போன்ற ஒரு கவுண்டரை கொடுத்துட்டார். ஸோ இது வந்து ஒரு தலைவருக்கு அழகு இல்லை. அதாவது பெரிய பெரிய கார்ப்பரேட் மீட்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு அன்வான்ட் ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு தேவையில்லாத சில முடிவுகளை எடுக்கும்போது அதை நம்ம உள்வாங்கி கொண்டு தனிமையில் சந்தி சொல்லுவோம், இல்லைன்னா ஒரு அஃபிஷியலாக ஒரு மெயிலில் போடுவோம். இதுதான் நடக்கும். ஸோ பட் அன்புமணியுடைய அந்த செயல்பாடுங்கிறது ஒரு இம்மெச்சூர்டு பிஹேவியராகத்தான் நான் பார்க்கிறேன். ஸோ இதையெல்லாம் பார்த்து தான் வந்து அவர் வந்து ஒரு முடிவுக்கு வருகிறார் மருத்துவர். ஏன்னா ஒரு தலைவர் அப்படிங்கும்போது சில விஷயங்கள்லாம் சில செயல்பாடெல்லாம் வாங்கிக்கொள்ளணும், அமைதியாக இருக்கணும், கண்டும் காணாமல் சில விஷயங்களை போகணும், சில விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடாது, சில விடயங்களை திரைமறைவில் தான் பேசணும். ஸோ இதெல்லாம் அவருக்கு தெரியலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கே தோன்றுது. ஸோ இதையெல்லாம் அடிப்படையில் பார்த்து தான் மருத்துவர் வந்து இந்த முடிவு எடுக்கிறார். தற்போது அருள் அவர்களை, சேலம் எம்எல்ஏ அருள் அவர்களை பதவியிலிருந்து நீப்பது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேண்டாத வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா பாமகவுடைய அரசியல் அந்த பிரதிநிதித்துவத்தை, இப்போ எம்எல்ஏ அப்படிங்கிற ஒரு முகம் இருக்குது, அரசியல் பிரதிநிதித்துவம் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து துண்டாடிடும். ஸோ ஏன் அதை சொல்கிறேன்னா, அவர் ஒரு சிட்டிங் எம்எல்ஏ கட்சியிலேருந்து நீக்கிட்டீங்க அப்படின்னா கொறடா உத்தரவு பிறப்பித்தாங்கன்னா என்ன ஆகும்? ஒரு கொறடா உத்தரவு கொடுத்து சபாநாயகரை சந்தித்து இவர் வந்து எங்கள் எம்எல்ஏ இல்லை, இவர் வந்து எங்கள் கட்சியிலேருந்து நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இவர் அந்த கட்சியோட சின்னத்தில் தானே போட்டிட்டார். ஸோ இது வந்து கட்சியில் வந்து பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அவருடைய எம்எல்ஏ பதவியை கூட இழக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் என்னை பொறுத்தவரை அன்புமணியுடைய இந்த ஏட்டிக்கு போட்டி அப்படிங்கிற அந்த வேலை வந்து தொண்டர்களுக்கு தான் எரிச்சலை ஏற்படுத்தும். தொண்டர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நிம்மதியான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தாது. ஏனென்றால் தேர்தலுக்கு இன்னும் ஏழு எட்டு மாதங்கள் தான் இருக்கின்றன, ஒரு பத்து மாதம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரியான வம்படியான ஏட்டிக்கு போட்டி வேலையை செஞ்சுட்டு இருந்தால் கட்சியுடைய தொண்டர்கள்லாம் வெறுப்படைஞ்சிருவாங்க, கட்சி ரெண்டாக பிளவுபட தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.